அது விடக்கூடாது.
சிவனையே எரிக்க வேணுமானா சிவசக்தி எனக்கு மகளாக வந்து பிறக்கணும்.
ஆமா,
பார்வதிதேவி எனக்கு மகளாக பிறந்தா இந்த பிள்ளைகள் இங்கு இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
உங்கள் வாழ்வை குறைத்த சந்திர பகவானுக்கு நான் சாபம் கொடுத்தேன்.
ஆமா,
வளரும்படி ஆண்டவன் வரம் கொடுத்தார்.
கொடுத்தா
இந்த ஆண்டவனை எரிக்கணுமானா ஆதிபராசக்தி எனக்கு மகளாக வரணும்.
வரணும்.
அவள் மகளாக வரணுமானா நீங்கள் எங்கு இருக்கக்கூடாது.
சரிதான்.
நீங்கள் இருபத்தி ஐந்து பேர்களும் ஆக மொத்தம் இருபத்தி ஏழு பேரும் சேர்ந்து சந்திரனோட ஆகாயத்தில் நீங்கள் வெள்ளி நட்சத்திரங்களாக முளைத்து போங்கன்னு வரம் கொடுத்து
சேர்ந்து வரம் கொடுத்தா.
பார்த்தால் தார்காவள்ளி சுவாமி, பிள்ளை இல்லாமல் இறைவனுடைய அருளாலே கிடைத்ததும் நம்மளுக்கு பலன் இல்லாமல் போய்விட்டது.
சாமி, ஆமா,
தலைக்க நாமளுக்கு குழந்தை வேண்டும்.
குழந்தை வேணும்.
வம்சம் தலைக்கணுமானா வாரிசு இருக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா
ஒரு குழந்தை இருந்தா தான் இன்னாரு மகன் இன்னாரு, இன்னாரு பேரன் இன்னாரு, இன்னாரு பூட்டை இன்னாருன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா சொல்லத்தானே செய்வாங்க.
அதுவே பேர் சொல்லும் பிள்ளை வாழையடி வாழை.
வாழ
அப்படி குழந்தை வேணுமானா என்ன செய்யலாம்?
என்ன செய்யணும்?
தீராத வினையை தெய்வந்தாம் தீர்க்கணும்.
ஆமா, தெய்வம் தான் தீக்கணும்.
ஆதி பராசக்தி தனக்கு மகளாக வந்து பிறக்கணுமானா அந்த சாட்சாதி சிவபெருமாளை எண்ணியே நாம் தவம் இருந்து வர வேண்டும் என்று தர்க்கராஜனும் தார்காவள்ளியுமாக
ஆனா ஆமையா, ஆமையோ,
தர்க்கராஜனுடைய கோட்டைக்கு முன்னாலே தாமரை தெப்ப குளத்திலே மகாராஜா பொய்கையிலே வந்து அந்த மண்ணே வேணும் தேடி.
ஆமா ஆமா சுவாமி, தேவியுமா.